எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஜீவிதா. அந்தமான் தீவுகள் அப்படின்னாலே இப்பெல்லாம் நம்ம மைண்டுக்கு ஞாபகம் வரக்கூடியது அது நல்ல டூரிஸ்ட் பிளேஸ். அங்க இருக்கிற அந்த ப்ளூ கலர் சீ வந்து பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும், கண்ணுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, லைக் ஸ்கூபா, தண்ணிக்கடியில போய் லைவா நம்ம ஃபிஷ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னலாம் இப்போ ப்ரெசண்டா நமக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயங்க. ஆனா நைன்டி ஸ்டார்டிங்ல அந்தமான் அப்படிங்கிறது மிக கொடுமையான ஒரு இடம். அதுக்கு காரணம் அந்தமான்ல இருக்கிற ஜெயில். அந்தமான் ஜெயில் மிக பிரம்மாண்டமான கட்டிடக்கலைங்க. செல் வடிவத்துல இருக்கிறதுனாலதான் அது செல்லுலார் ஜெயில்னே சொல்லுவாங்க. சுத்தியும் தண்ணி, இடையில ஒரு தீவு. அந்த தீவுக்குள்ள மிக பிரம்மாண்டமான கட்டிடக்கலைக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன ரூம்ல நினைச்சாலும் தப்பிக்க முடியாது, நினைச்சாலும் நம்ம இந்திய நாட்டுக்கு வர முடியாது. அப்படி ஒரு இடத்துல நம்மளுடைய தலைவர்கள் இருந்து கஷ்டப்பட்டு நம்ம சுதந்திரத்திற்காக போராடுறதுனாலதான் இன்னைக்கு நம்ம சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த ஜெயிலுக்குள்ள நம்ம வாக் பண்ணும் பொழுது நம்மளுடைய மனநிலை, நம்மளுடைய எண்ணம் எங்கெங்கேயோ போகுங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நான் சமீபத்துல அந்தமான் போயிருந்தேங்க, ஜெயிலையும் விசிட் பண்ணியிருந்தேன். நான் சின்ன வயசுலயே அந்தமான் ஜெயில் பத்தி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் படிச்சிருக்கேன். அப்ப நான் அந்த ஜெயிலுக்குள்ள போகும்போது பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம், அதுக்குள்ள ஒரு சிறிய அறையில நம்ம இந்திய சுதந்திரத்திற்காக போராடின தலைவர்கள், நம்ம மக்கள் அங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அங்க சில பிக்சர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, எந்த மாதிரியான அவங்களுக்கு கொடுமைகள் நடந்திருக்கும், அவங்களுக்கு எந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் அவங்கள செய்ய வச்சாங்க. அந்த தூக்கு மேடை, அந்த சின்ன ஒரு ரூம், அதுக்குள்ள வந்து கழிப்படை வசதி எதுவுமே கிடையாதுங்க. அந்த ரூம்குள்ளதான் வந்து இருக்கணும். அவங்களுக்கு சாப்பாடு மிக கம்மியா கொடுப்பாங்க, தண்ணி பெருசா கொடுக்க மாட்டாங்க, வேலை அதிகமா வாங்குவாங்க. ஸோ இவ்வளோ கொடுமைகளும், மரணம் அப்படிங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் நிகழக்கூடியதுதான். அந்த மரணம் வந்து ஒவ்வொரு நாளும் மரண வழியை அனுபவிச்சு அங்க நம்ம தலைவர்கள் கஷ்டப்பட்டதுனாலதான் நம்ம இன்னைக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம். அந்த சுதந்திரத்தோட அருமை என்ன அப்படிங்கிறத யாரெல்லாம் அந்தமான் ஜெயில பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஜெயில போய் விசிட் பண்ணும் பொழுது நமக்கு சுதந்திரத்தின் முக்கியத்துவம் மிக அருமையா தெரியுங்க. அந்தமான் ஜெயில சுப்பிரமணிய பாரதியார், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்ற பல தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆங்கிலேயர்களுடைய நோக்கமே வந்து சுதந்திர போராட்ட தலைவர்களை வந்து தனிமைப்படுத்தி அவங்கள சுதந்திர போராட்டத்துல ஈடுபடாம வைக்கணும் அப்படிங்கறதாங்க அவங்களுடைய எண்ணம். ஏன்னா கடைசி வரைக்கும் நம்மளை அடிமையா வச்சிருக்கணும், நம்ம நாட்டு வளங்களை எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கறக்காக. ஆனா நம்ம நாட்டு தலைவர்கள் விடாமுயற்சியா போராடி நமக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. சுதந்திரம் எவ்வளவு ஒரு முக்கியமான ஒண்ணு அப்படிங்கிறத நம்ம அந்தமான் ஜெயில் போனா கண்டிப்பா தெரிஞ்சுக்குவோங்க. ஏன்னா நம்ம தலைவர்கள் அங்க வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு வாங்கின சுதந்திரத்தினாலதான் இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். முக்கியமா அந்தமானுடைய தலைநகரம் போர்ட் பிளேயர், அது வந்து ஆங்கிலேயர்களுடைய பெயரா இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய காலடி அடிமையிலிருந்து நம்ம மீண்டு வந்தாச்சு. ஸோ அந்த பெயரை நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் வந்து மாத்தி வச்சிருக்கிறாங்க ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு. ஸோ இந்த விஷயமும் மிக பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்க.
நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த சுதந்திர போராட்ட தலைவர்களை நம்ம யோசிக்கணும். நம்ம அடிமையா இருந்திருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம வந்து இப்படி ஒரு சுதந்திர காற்றை சுவாசிச்சுட்டு நமக்கு நினைச்ச விஷயங்களை செஞ்சுட்டு இருக்க முடியாது. அந்த ஜெயில இருந்த பல தலைவர்கள் கொடுமை தாங்க முடியாம இறந்தும் போயிருக்காங்க. பல ரத்தங்கள் அந்த இடத்துல சிந்தப்பட்டு இருக்குங்க. அங்க மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் பல ரத்தங்கள் சிந்தப்பட்டு தான் இன்னைக்கு நம்ம சுதந்திர காற்றை சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதை மட்டும் நம்ம என்னைக்கும் மறக்கவே கூடாதுங்க. ஜெய் ஹிந்த்.